நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய நற்கருணை நாதற்கே எத்திசையும் புகழை சாற்றிடுவோம் வாருமே. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் துதியும் தோஸ்திர நமஸ்காரமும் உண்டாக கடவதே. நீயே எமது ஒளி, நீயே எமது வழி, நீயே எமது வாழ்வு ஏசையா. நீயே எமது ஒளி, நீயே எமது வழி, நீயே எமது வாழ்வு ஏசையா. நான்கு திசையும் பாதைகள் சந்திக்கின்ற வேளைகள், நன்மை என்ன தீமை என்ன அழியாத கோலங்கள். நான்கு திசையும் பாதைகள் சந்திக்கின்ற வேளைகள், நன்மை என்ன தீமை என்ன அழியாத கோலங்கள். நீயே எங்கள் வழியாவாய், நீதியின் பாதையின் பொருளாவாய். நீயே எங்கள் வழியாவாய், நீதியின் பாதையின் பொருளாவாய். உமது பாத பதிவுகள் எமது வாழ்வின் தெளிவுகள், அவற்றில் நாம் நடந்தால் வெற்றியின் கனிகள். நீயே எமது ஒளி, நீயே எமது வழி, நீயே எமது வாழ்வு ஏசையா. துன்ப துயர நிகழ்வுகள் இருளின் ஆட்சி காலங்கள், தட்டு தடுமாறி விழ தகுமான சூழல்கள். துன்ப துயர நிகழ்வுகள் இருளின் ஆட்சி காலங்கள், தட்டு தடுமாறி விழ தகுமான சூழல்கள். நீயே எங்கள் ஒளியாவாய், நீதியின் பாதையின் சுடராவாய். நீயே எங்கள் ஒளியாவாய், நீதியின் பாதையின் சுடராவாய். உம்மை நாங்கள் போற்றிட, பொய்மை எங்கும் போக்கிட, உண்மையின் இறைவா உனதருள் தாரும். நீயே எமது ஒளி, நீயே எமது வழி, நீயே எமது வாழ்வு ஏசையா, ஏசையா.
நற்செய்தி வாசகத்திற்காக எழுந்து நிற்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
மாட்சி உமக்கே.
புனித யோவான் எழுதியபடி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 9 முதல் 11 முடிய உள்ள இறை வார்த்தைகள். என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் இனியவர்களே, அன்பு விலை மதிப்பில்லாதது. ஆனால் அன்பை வாங்குவதற்கு நாம் எந்த விலையும் கொடுக்க வேண்டியதில்லை. அன்பு விசித்திரமானது, வித்தியாசமானது, மாறுபட்டது. நாம் எதை அன்பு என்று நினைக்கிறோமோ அது அன்பல்ல. நாம் செய்கிறது உண்மையான அன்பாக இருக்கவும் வாய்ப்பு. அன்பு சற்று குழப்பத்திற்கு நம்மை ஆட்படுத்தும். அது அருமையானது, ஆபத்தானது. இந்த அன்பிலே எல்லா தன்மைகளுமே அடங்கியிருக்கும். இனியவர்களே, கடவுள் நம்மை அன்பு செய்கிறார்.
நம்ம அதற்கு தகுதியானவர்களா தகுதி இல்லையா அது அவருக்கு தேவையில்லை. நாம் அவருடைய பிள்ளைகள், அவர் நம்மை படைத்திருக்கிறார். எனவே நாம் அவருக்கு சொந்தமானவர்கள். எனவே நம்ம அன்பு செய்கிறார். கடவுள் நம்மை அன்பு செய்கிறார். ஆனால் அந்த அன்பில் நிலைத்திருப்பதற்கு நாம் ஒரு காரியம் செய்ய வேண்டும். கடவுள் நம்மை அன்பு செய்வதற்கு எந்த நிபந்தனையும் கிடையாது. ஆனால் அந்த அன்பை காப்பாற்றிக் கொள்வதற்கு நாம் ஏதாவது ஒன்று செய்தாக வேண்டியிருக்கும். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் தந்தையிடம் அன்புக்குரிய மகனாக இருக்கிறேன். நாம் நற்செய்தியிலே வாசிக்கிறோம். இயேசு திருமுழுக்கு பெறுகிற பொழுது தூய ஆவியார் இறங்கி வருகிறார். அப்பொழுது வானத்திலிருந்து என்ன குரல் கிடைக்கிறது? என் அன்பார்ந்த மகன் இவரே, இவர் பொருட்டு பூரிப்படுகிறேன். பூரிப்படைகிறதுன்னு என்னது? பெருமகிழ்ச்சி. மகிழ்ச்சி இல்லை, பெருமகிழ்ச்சி. இவர் தான் என் பிள்ளை, என் பிள்ளைன்னு சொல்றதுல எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம். அதுதான் அர்த்தம். இயேசு கிறிஸ்துவின் மீது தந்தை கடவுள் அப்படி ஒரு அன்பை செலுத்துகிறார். ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? நான் என் தந்தையினுடைய கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருக்கிறேன். கடவுள் மகனை அல்லது தந்தை மகனை அன்பு செய்வதற்கு எந்த முகாந்திரமும் தேவையில்லை, எந்த ஒரு நிபந்தனையும் தேவையில்லை, எந்த ஒரு காரணமும் தேவையில்லை. அவர் முழுமையாக அன்பு செய்து விடுகிறார். ஆனால் அந்த அன்பில் நிலைத்திருப்பதற்கு மகன் ஏதாவது செய்தாக வேண்டியிருக்கிறது. நான் ஏதாவது செஞ்சாதான் கடவுள் என்னை அன்பு செய்வாருன்னு கிடையாது. கடவுள் அன்பு செய்வார். ஆனால் அந்த அன்பை நான் தக்க வச்சுக்கிடணும்னா நான் ஏதாவது செஞ்சாகணும். பிள்ளைகளை பெற்றெடுக்கிற பொழுது அப்பா அம்மா இவன் இப்படிலாம் இருந்தாம்னா நம்ம அவனை அன்பு செய்யணும், இல்லைன்னா அன்பு செய்யக்கூடாதுன்னு முடிவு எடுக்கிறாங்களா? இல்லை. இவன் எனக்கு மகனாக பிறந்து விட்டான், இவள் எனக்கு மகளாக பிறந்து விட்டாள், எனவே நான் அன்பு செய்கிறேன். என்னுடையவள், என்னுடைய ரத்தம், எனவே என்னுடைய பிள்ளைகளை நான் அன்பு செய்வேன். ஆனால் வளர வளர அந்த அன்பு அப்படியே பெற்றவர்கிட்ட இருக்குதா? குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஏன்? பிள்ளைங்க அந்த அன்பிற்கு தகுதி இல்லாதவர்களாக மாறிவிடுகிறார்கள். சில நேரங்களில் டோட்டலாக முழுவதுமாக அந்த அன்பிலிருந்து நெறி பிறந்து விடுகிறார்கள். அல்லது அந்த அன்பை அவங்களுக்கு கொடுக்கறதுனால அவங்க இன்னும் கெட்டு தான் போவாங்க அப்படிங்கிற சூழ்நிலை வந்துச்சுன்னா பிள்ளைகள் மீது அன்பு காட்டுகிற பெற்றவரே அடித்தவர்களை வளர்க்க ஆரம்பிக்கிறார்கள். அப்போ அந்த அன்பை பிள்ளைகள் தங்களுடையதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அந்த எந்தவித நிபந்தனையும் இல்லாத அன்பிலே அவர்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் அந்த கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டியிருக்கிறது. என்ன கட்டளை? எங்கள் அப்பாவுக்கு என்ன பிடிக்குமோ அதை நான் செய்யும். அது ஒரு நிபந்தனை கிடையாது. ஆனால் அந்த நிபந்தனை யார் முடிவெடுத்துக்கிறா? பிள்ளைகள் அவங்களே எடுத்துக்கணும். அப்பா அம்மா சொல்ல போகிறதில்ல, நீ இதெல்லாம் செஞ்சால் தான் அவன் அன்பு செய்வேன்னு சொல்ல போகிறதில்ல. ஆனால் அதை செஞ்சால் தான் அவங்க அன்புடைய நிலைத்திருக்க முடியும். இதுதான் அன்பினுடைய ஒரு சிக்கலான ஒரு இடம். இனி இவர்களை இயேசு கிறிஸ்து அதை சொல்லுகிறார், என் தந்தையினுடைய அன்பில் நான் நிலைத்திருப்பதற்கு நான் அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டியிருக்கிறது.
அதே அன்பை நான் உங்கள் மேலே செலுத்துகிறேன். என் தந்தை என்னை அன்பு செய்தது போல நான் உங்களை அன்பு செய்கிறேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். எப்படி நிலைத்திருக்கிறது? நான் என்னுடைய தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்கள் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். இனியவர்களே, கடவுள் தருகிற அன்பில் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்தாக வேண்டும். அவருடைய அன்பை பெறுவதற்கு எதையும் நான் செய்ய வேண்டாம். அந்த அன்பை தக்க வச்சுக்கிறது. இப்போ யாராவது ஒருத்தர் உங்களுக்கு காசு கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க, அவங்க கொடுக்கும் பொழுது நீங்கள் கையை மூடிக்கிட்டு இருந்தா, கையை கட்டிக்கிட்டு இருந்தா பைகளை திணிச்சிட்டா போவார். கொடையாக கொடுத்தாலும் அதை பெறுவதற்கு நான் ஒரு இடத்தையாக கொடுக்கணும். குறைஞ்சபட்சம் நமக்கு கூச்சமாக இருந்துச்சுன்னா நம்ம பையை காட்டிக்கிட்டாவது கையை கட்டணும். அப்புறம் பைகளை வைக்கிறதுக்கு இடம் கொடுக்கணும். எந்த இடமுமே கொடுக்கலன்னா அவங்க எப்படி கொடுப்பாங்க? அப்போ அவர் கொடையாளியாக இருக்கலாம், அதை உங்களுக்கு கொடுக்கலாம். நீங்கள் வாங்கலைன்னா அது உங்களுடையதாக இருக்காது, பறந்து போயிடும். அதுபோல ஆண்டவர் நமக்கு இலவசமாக அன்பை கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த அன்பை நான் பெற்றுக்கொண்டு பத்திரப்படுத்தவில்லை என்று சொன்னால், பத்திரப்படுத்துதல் என்பதுதான் அங்கு நிபந்தனை. அதை நான் செய்யவில்லை என்று சொன்னால் கடவுளுடைய அன்பிலே நான் நிலைத்திருக்க முடியாது. ஒரே பேரான மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வை பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகம் மீது அன்பு கொண்டார் என்று சொன்னால், இந்த இயேசுவை, நற்கருணை ஆண்டவரை, ஆண்டவர் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நமக்கு தற்கையளிப்பு செய்திருக்கிறார். அவரும் தன்னுடைய உயிரை முழுவதுமாக கையளித்து நமக்கான மீட்பை, நமக்கான அமைதியை, நமக்கான ஆசீர்வாதத்தை, நமக்கான மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறார். அதை நான் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய கட்டளைகளை நான் கடைபிடிக்க வேண்டும். எது ஆண்டவருடைய கட்டளை? யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 17வது இறைவார்த்தை சொல்கிறது, நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. அப்போ தந்தையினுடைய கட்டளை எது? தந்தையினுடைய கட்டளை இயேசுவுக்கு எது கொடுக்கப்பட்டது? நம்மை தூயராகவும் மாசற்றவராகவும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கடவுள் பெற்றெடுக்க விரும்பினார். எனவே தான் நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் அவர் தன் மீது சுமந்து கொண்டார். அவர் நம்ம குற்றங்களுக்காக தண்டிக்கப்பட்டார், நம்முடைய பாவங்களுக்காக நொறுக்கப்பட்டார் என்று ஏசாயா சொல்கிறாரே. தந்தையினுடைய விருப்பம் அது, தந்தையினுடைய கட்டளை அது. உலகத்தினுடைய பாவங்களை இயேசு சுமக்க வேண்டும். எனவே தான் இயேசுவை அடையாளப்படுத்துகிற பொழுது திருமுழுக்கு யோவான் சொல்கிறார், இவரே கடவுளுடைய ஆட்டுக்குட்டி, இவரே உலகின் பாவங்களை போக்குகிறவர். அப்ப ஆண்டவருடைய கட்டளை, தந்தை கடவுளுடைய கட்டளை, உலகத்தினுடைய பாவங்களை போக்குகிற செம்மறியாக அவர் பலியாக வேண்டும். இயேசு கிறிஸ்து தன்னுடைய இறுதி சொட்டு ரத்தத்தை சிந்துகிற வரையில் அதை செய்கிறார். எனவே தான் தந்தையே எல்லாம் நிறைவேறிட்டு அப்படின்னு சொல்றார். நீங்க கொடுத்த கட்டளையை நான் நிறைவேற்றிட்டேன், இறுதியாக என்று இருக்கிறது என்னுடைய உயிர் மட்டும்தான், அதையும் உமது கையிலே ஒப்படைக்கிறேன். இறுதி வரை கடவுளுடைய தந்தையினுடைய கட்டளையில் இயேசு கடைபிடித்தார். எனவேதான் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தை பவுலடிகளார் சொல்கிறார், கடவுள் அவரை எல்லாருக்கும் மேலாக உயர்த்தினார்.
அன்பில் நிலைத்திருக்க செய்கிறார். நாம் இயேசு தந்தையினுடைய கட்டளையை கடைபிடித்தது போல நாம் பிறருக்கு அன்பு செய்கிற கட்டளையை கடைபிடித்தாக வேண்டும். அன்புல இருக்க சிக்கல் அதுதான். நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவங்க தகுதியுள்ளவனா இருக்கும், அதுக்காக நீங்கள் தகுதியுள்ளவனை பார்த்து கொடுக்கணும் கிடையாது. இயேசு கிறிஸ்து சொல்லுவார்ல, சீடர்களை இருவர் இருவராக அனுப்புகிற பொழுது நீங்கள் எந்த வீட்டுக்கு போனாலும், எந்த வீடு நீங்கள் குறிப்பிட்டு சொல்ல, எந்த வீட்டுக்குள் நுழைந்தாலும் அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு அமைதி கூறுங்கள். அவர்கள் தகுதி உடையவர்களாக இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவர்களிடம் தங்கும். இல்லாவிட்டால் அது உங்கள்கிட்ட திரும்பிடும். நீங்கள் போனோடனே இந்த குடும்பத்தை பார்த்தா அமைதி உள்ளவங்க மாதிரி இருக்காங்க சொல்லுவோம், இந்த வீட்டுக்காரங்களை பார்த்தா தகுதி இல்லாத மாதிரி இருக்கு சொல்ல வேண்டாம், அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய வேலை அமைதி உரித்தாகன்னு சொல்லிகிட்டே இருக்க வேண்டியது. உங்களுடைய வேலை அன்பை கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது. அவங்க திருப்பி அன்பு செலுத்துகிறாங்க, திருப்பி கொடுக்குறாங்க, அது உங்களுக்கு தேவையில்லை. அது நம்ம கையிலே கிடையாது. நம்மளே நம்ம கண்ட்ரோலில் இல்லை, அப்புறம் எப்படி அடுத்த நம்ம கண்ட்ரோலில் இருப்பான், அது பிரச்சனை இல்லை. இனியவர்களே, அதுதான் கடவுளுடைய கட்டளை. நீங்கள் அவங்க கொடுக்குறாங்களே இல்லையா, நீங்கள் அன்பை கொடுத்துக்கொண்டே போகும். இனியவர்களே, இந்த கட்டளையை கடைபிடிக்க நாம் முயற்சி செய்வோம் என்று சொன்னால், இந்த கட்டளையை நாம் கடைபிடிப்போம் என்று சொன்னால் இயேசுவினுடைய அன்பிலே நாம் நிலைத்திருக்க முடியும். அவர் அன்பில் நிலைத்திருக்கிற பொழுது அனைத்து விதமான ஆசீர்வாதமும் அனைத்து விதமான மகிழ்ச்சியும் நம்மை வந்து சேரும். முழங்கால் படியிடுவோம். கரங்களை கூப்பி கண்களை மூடுவோம். இயேசு கிறிஸ்து நம் மீது காட்டிய அன்பை எண்ணி பார்ப்போம். கடவுள் நமக்கு பொழிந்த அன்பை நினைத்து பார்ப்போம். கடவுளுடைய அன்பிற்கு நாம் எல்லளவேனும் தகுதி இல்லாதவர்களாக இருந்தாலும் ஆண்டவர் நம்ம மீது அன்பு மழை பொழிந்து கொண்டே இருக்கிறார். அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழை பொழியச் செய்கிறான். நேர்மை எல்லோர் மீதும் நேர்மையற்றோர் மீதும் கதிரவன் எழச் செய்கிறார். அவருக்கு அனைவருமே சமம். கடவுள் நம் மீதும் அன்பை பொழிந்து கொண்டே இருக்கிறார். அந்த அன்பை நான் பெற தகுந்தவனாக என்னை மாற்றிக்கொள்கிறேனா? கடவுளுடைய அன்பில் நிலைத்திருக்கும்படியான வாழ்க்கை நான் வாழ்கிறேன். நமக்கு ஒவ்வொரு நாளும் புதிதாக பிறந்து கொண்டே இருக்கிறது. நாம் நம்முடைய வயதுக்கேற்ற வாழ்க்கையை காலத்தை கடந்து வந்திருக்கிறோம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்து ஏதாவது முக்கியமான நிகழ்வுகளை சொல்லுங்கள் என்று சொன்னால் அது நிச்சயமாக வெகு சில நாட்கள் மட்டும்தான் இருக்கும்.
எல்லா நாட்களையுமே நம்முடைய வாழ்வினுடைய மகிழ்ச்சியான நாட்கள் என்று நாம் சொல்ல மாட்டோம். எந்த நாளில் நாம் வாழ்ந்திருந்தோமோ, எந்த நாளை நம்முடைய நினைவுகளாக நாம் மாற்றியிருந்தோமோ அதுதான் நாம் வாழ்ந்த நாட்கள். அதுபோல தான் கடவுள் நமக்கு எல்லா நாட்களையும் அன்பின் நாட்களாக கொடுத்திருந்தாலும் எந்த நாளில் நாம் கடவுளுடைய அன்பை சுவைத்திருந்தோமோ, கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ்ந்திருந்தோமோ, அதுதான் ஆண்டவருடைய அன்பை நாம் சுவைத்த தருணங்களாக இருக்கும். இயேசுவே, தந்தை கடவுளே, தூய ஆவியாரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 5ஆம் அதிகாரம் 5வது இறைவார்த்தை சொல்கிறது, கடவுளுடைய அன்பு தூய ஆவியின் வழியாக உங்களுடைய உள்ளங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, எங்களுடைய உள்ளங்களில் ஊற்றப்பட்ட இந்த அன்பில் நாங்கள் நிலைத்திருப்பதற்கான வாய்ப்பை எங்களுக்கு தாரும். இந்த அன்பை எங்களுடையதாக மாற்றிக்கொள்வதற்கான மனதை கொடுத்தருளும். இந்த அன்பை நாங்கள் தக்க வைத்துக் கொள்வதற்கான தகுதியுள்ளவர்களாக எங்களை மாற்ற வழி செய்யும். பிறரை அன்பு செய்வதுதான், நீர் எங்களை அன்பு செய்தது போல மற்றவரை அன்பு செய்வதுதான் அதற்கான ஒரே வழி. நீரே வழியும் உண்மையும் வாழ்வுமாக இருக்கிறீர். உம் வழியாக தந்தையிடமிருந்து நாங்கள் வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். தந்தை கடவுள் தருகிற அந்த ஆசீர்வாதத்தை, அன்பை எங்களுடைய உடைமையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நீர் எங்களை அன்பு செய்தது போல நாங்கள் இன்னொருவரை அன்பு செய்ய வேண்டியிருக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம். அன்பு செய்வதற்கான ஆசையை தாரும். அன்பு செய்யப்படுவதனால் வருகிற வலிகளை தாங்கிக் கொள்வதற்கான மனத்திடனை தாரும். அன்பு செய்வதில் மகிழ்ந்திருக்க மனம் தாரும். எங்களுடைய குடும்பங்களில் உள்ளவர்களை, கணவரை, மனைவியை, பிள்ளைகளை, பெற்றோரை, உடன் பிறந்தோரை, உறவுகளை, வாழ்கிற இடங்களை, ஊரை நாங்கள் அன்பு செய்வதற்கு மனம் தாரும். மற்றவர்கள் என்னை எப்படி பார்க்கிறார்கள் என்பதில் அல்ல, நான் அன்புக்குரியவன், எனவே அன்பு செலுத்துவேன் என்று வாழ்வதற்கான வரம் தாரும். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வு அன்பு மயமானதாக மாறும்படியாக செய்யும்.
இந்த நேரத்திலே ஆண்டவரே, நாளைய தினத்திலிருந்து நாங்கள் கொண்டாட இருக்கிற குருசுமலை தாயினுடைய ஆண்டு பெருவிழாவை உம்முடைய பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். இந்த 3 நாட்களும் ஆண்டவரே ஆசீர்வாதத்தின் நாட்களாக இருப்பதாக. ஆண்டவரே, கொடியேற்ற நாளிலிருந்து நேரத்திலிருந்து கொடியிறக்கும் நாள் வரை எல்லா சூழ்நிலைகளும் ஏற்ற சூழ்நிலையாக இருக்க உதவி செய்கிறார். எல்லா திரு நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளுகிற மக்கள் ஆசீர்வாதத்தின் மக்களாக மாறும்படியாக செய்யும். வெறுங்கையராக உங்களை போக விடமாட்டேன் என்று சொல்கிறேன். இந்த திருநிகழ்வுகளில் கலந்து கொள்கிற ஒவ்வொருவரும் ஆசீர்வாதத்தை நிரம்ப பெற்றவர்களாக திரும்பி போகச் செய்கிறார். இந்த காலத்தில் எங்களுக்கு தேவையான எல்லா காரியத்தையும் நீர் செய்து கொடுப்பீராக. ஆசீர்வாதத்தின் ஆண்டவரே, உம்முடைய தாயே எங்களுடைய தாயாக தந்திருக்கிறீரே. அந்த தாய்க்கு மகிமை சேர்க்கிற இந்த நாட்கள் எங்களுடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான ஆசீர்வாதத்தின் அன்பின் நாட்களாக அமைவதாக. எங்களுடைய ஆசைகளை, எங்களுடைய தேவைகளை, விண்ணப்பங்களை, விருப்பங்களை, ஏக்கங்களை, பெருமூச்சுகளை எல்லாவற்றையும் உம்முடைய வார்த்தையின் வழியாக உம்மிடம் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவி. மாண்பியர் கீதம் பாடி ஆண்டவரை போற்றுவோம்.
மாண்புயர் மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திரு அருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். கிறிஸ்து ராஜபுரத்தின் பாதுகாவலான பெர்க்மான்சு அருளப்பரே, அருள் தருவீ தினம் எமக்கே. கிறிஸ்து ராஜபுரத்தின் பாதுகாவலான பெர்க்மான்சு அருளப்பரே, அருள் தருவீ தினம் எமக்கே.
பங்கின் இறை மக்கள் யாவரையும் பாங்குடன் காத்திடும் காவலரே. பங்கின் இறை மக்கள் யாவரையும் பாங்குடன் காத்திடும் காவலரே. தேடிடும் மாந்தர்கள் நலன்களையே, தேடிடும் மாந்தர்கள் நலன்களையே தேவனின் திருப்பதம் சேர்த்திடுவீர். கிறிஸ்து ராஜபுரத்தின் பாதுகாவலான பெர்க்மான்சு அருளப்பரே, அருள் தருவீர் தினம் எமக்கே.